ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது இந்த ஃப்ரீ டாஸ்க் அப்படின்ற விஷயம் எல்லா சீசன்லையும் நடக்கும். நிறைய பேர் வந்து எமோஷ்னலாக வந்துட்டு தங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ அவங்களுடைய விஷயங்களை ஆறுதலாக வந்து சொல்லிட்டு போவாங்க. வெளியில் என்ன நடக்குதுன்ற விஷயங்களை நாசுக்காக சொல்லிட்டு போவாங்க. அவங்கள பார்த்ததும் உள்ளே இருக்கிற அந்த மகளோ மகனோ கட்டி பிடிச்சி அந்த ஒரு எமோஷன்ஸை வந்து பகிர்ந்துக்கிற விஷயங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு தானாக கண்ணீர் வரும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துக்காக எல்லா சீசன்லையும் நம்மளாம் வந்து ஆவலாக காத்துட்ருப்போம் இந்த ஃப்ரீ டாஸ்க்கை பார்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஒரு ஃப்ரீ டாஸ்க் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதில் ரொம்ப கேவலமான ஒரு விஷயத்தை வந்து இந்த Nixon பண்ணியிருக்கார் அப்படின்றத ஒரு கேவலத்துலேயும் கேவலம். ஏன்னா லாஸ்ட் வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு நிக்சனோட அப்பா தனியாக உட்காந்துட்டு இருக்காப்புல, இவர் போய் பேசவே இல்லை. அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, டேய் அவர் தனியாக உட்காந்துட்டு இருக்காடா போய் பேசுடா அப்படின்னா அந்த ஆள் வந்துட்டு தனியாகவே இருக்கட்டும், அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன பார்க்க வரல, பாய்ஸ் இங்கே இருக்கிற பாய்ஸை தான் பார்க்க வந்தார் அப்படின்னு ஒரு மாதிரி கேவலமாக பேசியிருப்பார். அப்பயே அவங்க சொல்லியிருப்பாங்க, டேய் அவர் போகிற வரைக்குமாவது சந்தோஷப்படுத்தி அனுப்புடா, அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டி அனுப்புடான்னு. நம்ம Nixon அவங்களுடைய அப்பா பேசுகிறத கேட்டால் அவ்வளோ அழகாக பேசுகிறார், அவ்வளோ ஆணித்தனமாக அவரோட கருத்துக்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அதுதான் என்ன சொல்கிறது, நல்ல நல்ல குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்க மாட்டேதுன்னு ஏங்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அப்பாவுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு பையன். இப்போ எனக்கு என்ன ஒரு கோவம்னா, இப்போ லைவ்ல ஒரு விஷயம் நடக்குது, எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ வந்துட்டு இந்த Poornima மாயா Nixon பேசிட்டு வரும்போது Nixon Poornima கிட்ட சொல்கிறாரு, அக்கா அந்த ஆள் ஒரு சைக்கோக்கா, நான் தான் சொன்னேன்ல, எவ்வளோ ஒரு கேவலமான பேச்சு பாருங்கள். ஒரு குழந்தைய பெற்று வளர்த்தி இவ்வளோ தூரம் ஆளாக்கி விட்டுருக்காரு அந்த அப்பா. அதுலேயும் அவங்களுடைய மனைவி நடுவுலேயே பிரிஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்போவும் தன்னோட குழந்தைகளுக்காக தன்னோட வாழ்க்கை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்காரு, இவங்களையும் வளர்த்து விட்டுருக்காரு. அவரை பார்த்து இவர் இவ்வளோ பெரிய ஷோவில் இத்தனை கேமராஸ் இருக்குது, அந்த ஆள் ஒரு சைக்கோன்னு வந்துட்டு தன்னோட அப்பாவை சொல்கிறாருன்னா இவர் எவ்வளோ பெரிய ஈன பிறவி அப்படின்னு பாருங்கள். இதை எத்தனை பேர் பார்ப்பாங்க? இதை நிக்சனோட தந்தை பார்த்தாருன்னா அவருக்கு எவ்வளோ மனசு வலிக்கும். காலையில் தான் சொன்னார், நீ திருந்துட்டேன்னு சொன்னால உன்னோட நம்பரை நான் பிளாக்ல போட்டிருந்தேன், உன்னோட நம்பர் நான் பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்துடுறேன் அப்படின்னாரு. அந்த தந்தைக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும், தன்னை வந்து இவர் இவ்வளோ பெரிய ஷோவில் தன்னை வந்துட்டு சைக்கோன்னு சொல்கிறாரே, என்னை அப்போ மற்றவங்களாம் எப்படி பார்ப்பாங்க, எவ்வளோ வருத்தமாக இருக்கும். கண்டிப்பாக நிக்சனோட அப்பாவுக்கு வந்துட்டு அந்த மாதிரி வருத்தப்பட தேவையே இல்லை. அவர் பேசின விஷயங்களை நம்ம லைவ்ல பார்த்தோம். கண்டிப்பாக சூப்பரான தரமான ஒரு அப்பா. இந்த மாதிரி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு இவர் கொடுத்து வச்சிருக்கணும், ஆனால் கொடுத்து வைக்கல. ஆனால் நல்ல ஒரு பையன் கிடைக்கிறதுக்கு நம்ம நிக்சனோட அப்பாவுக்கு கொடுத்து வைக்கல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாசமான ஒரு சூப்பரான ஒரு அப்பா வந்துட்டு யாருக்கும் கிடைக்காது. அவ்வளோ அழகாக வந்துட்டு, ஏன்னா ஒரு சில பேர் வந்து பாசத்தால் வந்துட்டு பசங்க பண்ணுற தப்பை வந்து தட்டி கேட்க மாட்டாங்க. பட் இவர் தட்டி கேட்குறாரு. காரணம், நான் அந்த பையன் நல்லா வரோன்ற ஒரு ஆசையில் தான். ஆனால் அதை கூட ஒரு சில ஜென்மங்கள் வந்து புரிஞ்சிக்காமல் இந்த மாதிரி வந்துட்டு தன் பெத்த அப்பா வந்து சைக்கோன்னு பேசுகிறதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்கள். நிறைய பெற்றோர் கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. நானும் ஒரு பெற்றோர் தான், எனக்கு 2 பசங்க இருக்காங்க. எனக்கு ரொம்ப வலிச்சுது, உங்களுக்கு வலிச்சுதான்றதை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.